ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ப்ரீவியஸாக நம்ம TNPSC குரூப் எக்ஸாம்ஸ்க்கான மேக்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் previous year question, book questions அப்படிங்கிற ஆர்டராக எல்லா கொஷின்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட கண்டினியூஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் சீரியஸ் ஃப்ரம் the beginning பாருங்க. அந்த சேம் டைம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த கொஷின்ஸ்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னாலுமே அதை ரிவைஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரம் the beginning எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ப்ராக்டிஸாக இருக்கும். இதுவே மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் என்ன இருக்கு? ஒரு எண்ணில் பதினாறு ரெண்டு பை மூணு percentage என்பது நாற்பது எண்ணில் அந்த எண் யாது? இதுதான் கொஸ்டின். Very simple. பதினாறு ரெண்டு பை மூணு அப்படிங்கிற பர்சன்டேஜ்க்கான வேல்யூ கொடுத்துட்டாங்க நாற்பது. அந்த எண் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. நூறு percentage அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும். அன்னோன் நோன் என்ன? எது தெரியாது? ஹண்ட்ரட் percentage தெரியாது. ஹண்ட்ரட் percentage கண்டுபிடிக்கணும். பதினாறு ரெண்டு பை மூணு அது வேற ஒண்ணும் இல்ல, பதினாறு புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜ்னு எழுதிக்கலாம். ஆறு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். இன்ட்டு நாற்பது, நாற்பதுன்னு எழுதிட்டீங்கன்னா இதுக்கு என்ன வேல்யூ வருதோ அதுதான் ஆன்சர். இந்த இடத்துல பதினாறு புள்ளி ஆறு ஆறுங்கிறது ஒன் பை சிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஒன் பை சிக்ஸ்ங்கிறது தான் பதினாறு புள்ளி ஆறு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ அப்ப இதுக்கு ஒன் பை சிக்ஸ்ன்னு எழுதுனீங்கன்னா சிக்ஸை கேன்சல் பண்ணலாமா ஹண்ட்ரடோட? ஸோ இது ஹண்ட்ரடோட கேன்சல் பண்ணீங்கன்னா இது ஒரு டைம் பதினாறு புள்ளி ஆறு ஆறு, இது ஆறு டைம் பதினாறு புள்ளி ஆறு ஆறுன்னு கேன்சல் பண்ணலாம். ஆறு இன்ட்டு நாற்பது என்ன? இருநூத்தி நாற்பது. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த இடத்துல பிராக்ஷன் வேல்யூ தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல பதினாறு புள்ளி ஆறு ஆறுக்கு பதில் ஒன் பை சிக்ஸ் போடுறதுக்கு பதில் என்ன பண்ணணும்னா பதினாறு புள்ளி ஆறு ஆறுங்கிறது ஒன் பை சிக்ஸ் எப்படி சொன்னோம்? அதாவது நூறு percentage அப்படிங்கிறது தான் ஆறு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒன்னுங்கிறது தான் பதினாறு புள்ளி ஆறு ஆறு. அதாவது one by six into hundred அப்படிங்கிறதுக்கான வேல்யூ தான் இந்த பதினாறு புள்ளி ஆறு ஆறு. அப்போ சிக்ஸ்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா ஒன்னுங்கிறது என்ன percentage? பதினாறு புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜா. ஸோ அதனாலதான் ஒன்னுங்கிறது பதினாறு புள்ளி ஆறு ஆறு percentage, நூறுங்கிறது ஆறு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதை வச்சு கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்சர் இருநூத்தி நாற்பது. டக்குன்னு அன்னோன் ஒன்ல ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன? ஒரு தேர்வில் உள்ள மொத்த மாணவர்களில் முப்பத்தஞ்சு percentage பேர் தேர்ச்சி பெற்றவர்கள், மேலும் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்ச்சி பெறாதவர்கள் எனில் தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை. தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னா என்ன? மொத்தம் தானே. மொத்தம் எவ்வளவு percentage? நூறு percentage. இது எப்பவுமே மறக்கவே கூடாது. நூறு பர்சன்டேஜ்ங்கிறது தான் டோட்டல். அதுல தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க முப்பத்தஞ்சு percentage அப்படிங்கறது கொடுத்துட்டாங்க. தேர்ச்சி பெற்றவங்க முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னா தேர்ச்சி பெறாதவங்க என்ன? ரிமைனிங் இருக்கிற அறுபத்தஞ்சு percentage. அப்போ இங்க தேர்ச்சி பெறாதவங்களுக்கான வேல்யூ கொடுத்துட்டாங்க. எவ்வளவு பேர் தேர்ச்சி பெறல? நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் தேர்ச்சி பெறல. அப்ப அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது என்னன்னு கொடுத்துட்டாங்க. என்னது? நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு. நூறு percentage அப்படிங்கிறது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான், பாக்ஸ் பண்ணிட்டோம். இந்த இடத்துல முப்பத்தஞ்சு percentage அவங்க கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் எதுக்கு தேவைப்படுதுன்னா, முப்பத்தஞ்சு percentage பேர் பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ரிமைனிங் எல்லாம் தானே ஃபெயிலு. ரிமைனிங் எவ்வளவு percentage ஃபெயில்? அறுபத்தஞ்சு percentage ஃபெயில் கண்டுபிடிக்கணும்ல, அதுக்காக தான் இந்த வேல்யூ கொடுத்துருக்காங்க. அன்னோன் ஒன்னு எழுதுங்க. அன்னோன் ஒன்னு என்ன? நூறு பர்சன்டேஜ்ங்கிறத கண்டுபிடிக்கணும். மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அறுபத்தஞ்சு percentage ஃபெயில் ஆனவங்களோட கவுண்ட் என்ன? நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதை வச்சு கேன்சல் பண்ணலாமா? ஸோ அஞ்சால கேன்சல் பண்ணீங்கன்னா பதிமூணு டைம் அஞ்சு இங்க இருக்கு, நாற்பத்தஞ்சுல ஒன்பது டைம் இருக்கு, இங்க ஒரு டைம் அஞ்சு இருக்கு அஞ்சுல. ஸோ பதிமூணு வச்சு இது கேன்சல் பண்ணலாம். ஏன்னா ஏழு டைம் பதிமூணு தான் தொண்ணூத்தி ஒன்னு. ஸோ ஏழு இன்ட்டு நூறு என்ன ஏழுநூறு. அப்போ மொத்தமா எக்ஸாம் எழுதுனவங்க எவ்வளவு பேர்? எழுநூறு பேர். அதுல ஃபெயில் ஆனவங்க நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர், ரிமைனிங் எல்லாம் பாஸ் ஆயிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்தலாம். அடுத்த கொஸ்டின் என்ன? ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஏ மற்றும் பி ஆகிய இரு நபர்களில் ஏ ஆனவர் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஐ பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை. இதுக்கு முன்னாடி சால்வ் பண்ண அதே டைப் ஆஃப் கொஸ்டின் தான். என்னன்னா ஏ பி ரெண்டு பேர் போட்டிடுறாங்க. மொத்த வாக்குகள் அப்படிங்கிறது என்ன? நூறு பர்சன்டேஜ் வருமா? அந்த நூறு பர்சன்டேஜ்ல ஏ பெற ஓட்டு என்ன? ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. சோ ஏ ஐம்பத்தி எட்டுனா ரிமைனிங் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தானே பி பெற வாக்குகள். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸும் கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சன்டேஜ்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? பர்சன்டேஜ்ல பதினாறு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கா? நாற்பத்தி ரெண்டு பிளஸ் பதினாறு தானே ஐம்பத்தி எட்டு. சோ பதினாறு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. அது எத்தனை ஓட்டு? மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு அப்படிங்கறது கொஸ்டின்லயே கொடுத்துட்டாங்க. அப்ப பதினாறு பர்சன்டேஜ்ங்கிறது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுனா மொத்த வாக்குகள் எத்தனைன்னா என்ன? நூறு பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். நூறு பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா ஓவர். அன்னோன் நோன் ஃபிக்ஸ் பண்ண ஆன்சர் வந்துருமா? அன்னோன் என்ன? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஏன்னா மொத்த ஓட்டு என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும். நோன் என்ன? பதினாறு பர்சன்டேஜ் தெரியும். பதினாறு பர்சன்டேஜ்க்கான வேல்யூ என்ன? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ இது பதினாறு வச்சு கேன்சல் பண்ணுங்க. ஒரு டைம் பதினாறு இருக்கு பத்தொன்பதுல, மீதி மூணு முப்பத்தி ரெண்டுல ரெண்டு டைம் இருக்கு. அப்ப நூறு இன்ட்டு பன்னெண்டு என்ன? ஆயிரத்தி இருநூறு பேர் மொத்தமா ஓட் பண்ணியிருப்பாங்க. அதுல ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வாங்கி ஏ வின் பண்ணியிருக்காங்க. ரிமைனிங் இருக்க நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜும் பிக்கு போயிருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? அடுத்த கொஸ்டின் இருநூத்தி ஐம்பது லிட்டரின் பன்னெண்டு பர்சன்டேஜ் என்பது நூத்தி ஐம்பது லிட்டரின் டேஷ் பர்சன்டேஜுக்கு சமமாகும். இருநூத்தி ஐம்பது லிட்டரின் பன்னெண்டு பர்சன்டேஜ் இதெல்லாம் ஷார்ட்கட் யூஸ் பண்ணியே சால்வ் பண்ணிடலாம். ஸோ இருநூத்தி ஐம்பதின் பன்னெண்டு பர்சன்டேஜ் கேட்கறாங்க. இருநூத்தி ஐம்பதுங்கிறது நூறு பர்சன்டேஜ். இப்போ பத்து பர்சன்டேஜ்ங்கிறது இருபத்தஞ்சு, ரெண்டு பர்சன்டேஜ்ங்கிறது அஞ்சு. ஏன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு டைம். ஒரு பர்சன்டேஜ்ங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறதுனால ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு டைம் பண்ணீங்கன்னா அஞ்சு வந்துரும். இப்போ இருபத்தஞ்சு பிளஸ் அஞ்சு இல்லைன்னா அன்னோன் நோன் யூஸ் பண்ணியும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஆன்சர் மொத்தம் முப்பது. இருபத்தஞ்சுங்கிறது பத்து பர்சன்டேஜ், ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு டைம் யூஸ் பண்ணா அஞ்சு வரும். மொத்தம் முப்பதுங்கிறது பன்னெண்டு பர்சன்டேஜ். இந்த முப்பதுங்கிறது நூத்தி ஐம்பதுல என்ன பர்சன்டேஜ் அப்படின்னு கேக்குறாங்க. சோ முப்பது அப்படிங்கிற நம்பர் தெரியும், நூத்தி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் தெரியும். சோ இங்க என்ன நூத்தி ஐம்பதுல முப்பது என்ன பர்சன்டேஜ் கம்பேர் பண்றாங்களா? அப்ப நூத்தி ஐம்பது தானே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆக்ட் பண்ணும். நூத்தி ஐம்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா முப்பதுங்கிறது என்ன பர்சன்டேஜ்? ஷார்ட்கட் யூஸ் பண்ணி சொல்லணும்னா என்ன? பத்து பர்சன்டேஜ்ங்கிறது பதினஞ்சுனா முப்பதுங்கிறது ரெண்டு டைம் பதினஞ்சு. சோ இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னா அன்னோன் நோன் யூஸ் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? முப்பதுங்கிறது என்ன பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும், நூத்தி ஐம்பதுங்கிறது என்ன பர்சன்டேஜ் தெரியும், ஹண்ட்ரட். சோ இது கேன்சல் பண்ணலாமா?
ஐம்பதை வச்சு கேன்சல் பண்ணலாமா? மூணு தடவை ஐம்பது இங்க இருக்கு, இங்க ரெண்டு தடவை ஐம்பது இருக்கு. ஸோ அப்போ இந்த மூணு வச்சு இங்க கேன்சல் பண்ணீங்கன்னா பத்து தடவை மூணு முப்பது. ஸோ பத்து இன்ட்டு ரெண்டு இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி அன்னோன் நோன் இந்த மாதிரியான சிம்பிள் சம்க்கு போடணுன்ற அவசியமே இல்லை, ஷார்ட்கட் வச்சு டைரக்டா நம்ம சொல்லிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன? ஒரு நபரின் வருமானம் பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து பர்சன்டேஜ் குறைக்கப்படுகிறது எனில் அவரது வருமானம் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது கேட்கறாங்க. பத்து பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் பண்றாங்க, அடுத்தது பத்து பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா என்ன? தொடர் தானே, அடுத்தடுத்து தானே பண்றாங்க. அடுத்தடுத்துங்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? A plus B plus A B by ஹண்ட்ரட்னு சொன்னோமா? ஸோ இதுதான் அடுத்தடுத்து குறைக்கிறதோ இன்க்ரீஸ் பண்றதோ எதுவா இருந்தாலும் இதை தான் யூஸ் பண்ணும். ஸோ இங்க என்ன, ஃபர்ஸ்ட் பத்து பிளஸ்ல இருக்கு, ஏன்னா அதிகரிக்கிறது. செகண்ட் பத்து மைனஸ்ல இருக்கு. அடுத்தது பிளஸ் பத்து இன்ட்டு மைனஸ் பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ இங்க பிளஸ் பத்து மைனஸ் பத்து கேன்சல் ஆயிடுமா? அடிஷன்ல தானே இருக்கு. இங்க பத்து இன்ட்டு பத்து நூறு மைனஸ்ல வந்துடும். ஸோ மைனஸ் ஒன்னு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அப்ப என்ன, ஓவராலா ஒரு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கும். அவங்களோட சேலரி எவ்வளவா இருந்திருக்கும் முன்னாடி? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தானே இருந்திருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல இருந்து இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலா அவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். இந்த மாதிரி பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி பத்து பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பண்ணா ஒரு பர்சன்டேஜ் அவங்களோட சேலரியில குறைஞ்சிரும். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? தேயிலையின் விலை இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவை மாறாமல் இருக்க தேயிலை பயன்பாட்டினை எத்தனை சதவீதம் குறைத்துக் கொள்ள வேண்டும்? அதாவது ஒரே செலவு தான் நான் பண்ணுவேன். இப்ப இருபது பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சுன்னா நான் என்ன ஒரே அளவு தானே செலவு பண்ணுவேன். அப்ப நான் யூஸ் பண்றதை எவ்வளவு குறைக்கணும் அப்படிங்கிறது தான் கேக்குறாங்க. Very simple. என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நூறு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருக்கேன், நூறு கிராம் அப்படின்னு வைங்க, தேயிலை நூறு கிராம் நூறு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருக்கேன். இப்ப விலை உயர்ந்துருச்சு அப்படின்னா என்ன, இப்போ இருபது பர்சன்டேஜ் உயர்ந்ததுன்னா என்ன, நூத்தி இருபது பர்சன்டேஜ் ஆயிடுமா? அதாவது அதே நூறு கிராம் இப்போ உங்களுக்கு நூத்தி இருபது பர்சன்டேஜ் ஆகும். இது பர்சன்டேஜ் கன்ஃபியூஷனா இருக்குன்னா கூட இதை ருபீஸாவும் மாத்திடலாம். நூறு ரூபாய்க்கு நூறு கிராம் வாங்கிட்டு இருந்தேன், இப்ப நூறு கிராம் நூத்தி இருபது ரூபாய் ஆயிடுச்சு. ஆனா நான் எவ்வளவுதான் செலவு பண்ண போறேன் இப்போ? இப்போவும் நான் நூறு ரூபாய் தான் செலவு பண்ண போறேன். அப்போ நான் எவ்வளவு கிராம் வாங்குவேன் அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? சோ இப்போ இவ்வளவு குறைச்சி வாங்குவேன் அப்படின்றது கிடைச்சிரும். அதாவது எண்பது புள்ளி சம்திங் கிராம்ஸ் வந்து வாங்குவேன் அப்படின்னு கிடைச்சிரும். ஆனா அவங்க கேட்கறது எவ்வளவு பயன்பாட்டை நான் குறைக்கணும். அப்ப எவ்வளவு பயன்பாட்டை குறைக்கணும்? இப்ப விலை என்ன, நூத்தி இருபது ரூபா. நூத்தி இருபது ரூபான்னு விலை இருக்கும்போது நான் இருபது ரூபாய்க்கான தேயிலையை வாங்க முடியாதுல்ல. அந்த இருபது ரூபாய்க்கான தேயிலையோட விலை எவ்வளவு பர்சன்டேஜ் குறையுதோ அதுதானே என்னால குறைக்க முடியும். சோ அதுதான் ஆன்சர். அப்ப இருபது ரூபாய்க்கு என்னால வாங்க முடியாது. அப்ப இருபது ரூபாய் அப்படிங்கிறது எவ்வளவு தேயிலை கிடைக்கும், நூத்தி இருபது ரூபா இப்போ விலை தேயிலையோட விலை ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்படிங்கிறது எழுதுனீங்கன்னா ஆன்சர். ஸோ இதை கேன்சல் பண்ணலாமா? ஒன் பை சிக்ஸா? One by six into hundred என்ன வரும்? Sixteen point six six percentage. So இந்த ஒன் பை சிக்ஸ்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ்ங்கிறது ஆல்ரெடி நமக்கு தெரியணும். திரும்பவும் சொல்றேன், ரொம்ப சிம்பிள் தான். இங்க ருபீஸ்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா percentage னு வச்சுக்கலாம். எப்படி வச்சாலும் உங்களுக்கு ஒரே ஆன்சர் தான் வரப்போகுது. நூறு ரூபா தான் நான் செலவு பண்ணுவேன் நூறு கிராம் தேயிலை வாங்குறதுக்கு. ஆனா இப்ப தேயிலையோட விலை இருபது பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நூறு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ஆயிடுச்சு. இப்ப நூத்தி இருபது ரூபாய்க்கு நான் நூத்தி இருபது ரூபா கொடுத்து வாங்க முடியாது, அதே நூறு ரூபா தான் நான் யூஸ் பண்ணணும். அப்ப இருபது ரூபாய்க்கான பொருள் வாங்க முடியாதுல்ல. அந்த இருபது ரூபாய்க்கான பொருள் என்ன percentage கண்டுபிடிச்சீங்கன்னா ஆன்சர் அந்த percentage தான் பதினாறு புள்ளி ஆறு ஆறு percentage. ஓகே, அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னன்றது பார்ப்போம். ஒரு நபரின் மாத வருமானம் ரூபாய் ஐயாயிரம். அவரது வருமானம் முப்பது பர்சன்டேஜ் அதிகரித்தால் அவரது புதிய மாத வருமானம் என்ன? இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். ஐயாயிரங்கிற சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, வருமானம் வாங்கிட்டு இருக்காருன்னா அதோட percentage ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவரோட வருமானத்தை முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணா என்ன? நூத்தி முப்பது பர்சன்டேஜ் என்னங்கிறது கண்டுபிடிக்கணும். இதை ஷார்ட்கட் யூஸ் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம், அன்னோன் நோன் யூஸ் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். அன்னோன் நோன் என்ன? நூத்தி முப்பது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். நூறு பர்சன்டேஜ் தெரியும் என்னது? ஐயாயிரம் அப்படிங்கிறது. சோ இப்ப ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சலாமா? நூத்தி முப்பது இன்ட்டு ஐம்பது அப்படிங்கிறதுக்கு வேல்யூ என்ன? பதிமூணு இன்ட்டு அஞ்சு என்ன? அறுபத்தஞ்சு. அதுக்கப்புறம் இங்க ஒரு ஜீரோ இங்க ஒரு ஜீரோ இருக்கு, ரெண்டு ஜீரோ யூஸ் பண்ணிடலாம். ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஆன்சர் சொல்லிடலாம். அப்படியே இல்லைனாலும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். முப்பது பர்சன்டேஜ் தானே இன்க்ரீஸ் ஆகுது. நூறு பர்சன்டேஜ்ங்கிறது ஐயாயிரம், பத்து பர்சன்டேஜ்ங்கிறது என்ன? ஐநூறு, முப்பது பர்சன்டேஜ்ங்கிறது என்ன? மூணு தடவை ஐநூறா? மூணு தடவை ஐநூறுங்கிறது என்ன? ஆயிரத்தி ஐநூறுன்னு வந்துருமா? அப்போ முன்னாடி ஐயாயிரம் வாங்கிட்டு இருப்பாரு, இப்போ முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு அதிகப்படுத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குவாரு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்துருமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன? ஒரு மாணவர் முப்பத்தொரு பர்சன்டேஜ் மதிப்பெண்களை பெற்று பன்னெண்டு மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெற முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மதிப்பெண்கள் தேவை எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க. சோ அவங்க எவ்வளவு எடுத்திருக்காங்க? முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எடுத்தா பாஸ் இல்ல, ஏன்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்தாதான் பாஸ். அப்போ இங்க முப்பத்தோரு பர்சன்டேஜ் பிளஸ் என்ன மார்க் எடுத்தா பாஸ் ஆவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பன்னெண்டு மார்க் எடுத்திருந்தா பாஸ் ஆவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ அப்ப ஆப்வியஸா என்ன? முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் பிளஸ் பன்னெண்டு அப்படிங்கிறது தான் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ். ஏன்னா பாஸ் percentage முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? சோ அப்ப சிம்பிளா சொல்லிடலாமா? முப்பத்தோரு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான், இன்னொரு பன்னெண்டு மார்க் எடுத்திருந்தா பாஸ் ஆயிருப்பான். அப்ப அந்த பன்னெண்டு மார்க் எடுத்தா என்ன percentage வந்திருக்கும்? முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்திருக்கும். சோ அப்ப இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாமா? சோ இதை வச்சு என்ன percentage கண்டுபிடிக்கலாம்? ரிமைனிங் இருக்கிறது இந்த முப்பத்தி ஒண்ணு அங்க கொண்டு போனீங்கன்னா என்ன வரும்? பன்னெண்டு ஈக்குவல் முப்பத்தஞ்சு percentage மைனஸ் முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ். அப்போ நாலு பர்சன்டேஜ்ங்கிறது பன்னெண்டுன்னு வந்துருமா? நாலு பர்சன்டேஜ் பன்னெண்டுன்னு தெரியும். மொத்த மதிப்பெண்கள்ங்கிறது என்ன? நூறு பர்சன்டேஜ் தானே. நூறு பர்சன்டேஜ் என்னன்றது கண்டுபிடிக்கணும். சோ அன்னோன் ஒன்ல சப்ஸ்டிடியூட் பண்ணா முடிஞ்சுதான். சோ அப்ப என்ன? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். நாலு பர்சன்டேஜ் தெரியும். நாலு பர்சன்டேஜ்க்கான வேல்யூ என்ன? பன்னெண்டு. சோ இதை கேன்சல் பண்ணா மூணு. சோ மூணு டைம் நாலுங்கிறது பன்னெண்டு. இப்ப நூறு இன்ட்டு மூணு முந்நூறு.
அப்போ மொத்த மதிப்பெண்கள் முந்நூறா இருந்திருக்கும். அதுலதான் அவன் வந்து முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான். இன்னும் ஒரு நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். அந்த நாலு பர்சன்டேஜ்ங்கிறது பன்னெண்டு மார்க் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு குறைவு? ஸோ ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட எவ்வளவு அதிகம் கொடுத்துருக்காங்க? ஏ பி ரெண்டு பேரா? ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகம். அப்ப பியோடது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சீங்கன்னா ஏயோடது என்ன? நூத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு எழுதிக்கலாமா? ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகம். இதை ருபீஸ்ன்னு வச்சீங்கன்னா என்ன வரும்? நூறு ரூபா வாங்கிட்டு இருக்கான் பி, நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஏ வாங்கிட்டு இருக்கான். இப்போ என்ன கேக்குறாங்க? ஏயின் வருமானத்தை விட பியின் வருமானம் எவ்வளவு குறைவு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்ன, இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜா மாறிடுமா? இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா இங்க குறையிறது எவ்வளவு? இருபத்தஞ்சு ரூபா. அந்த இருபத்தஞ்சு ரூபாங்கிறது என்ன பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சா போதும். இங்க நூறுங்கிறது என்ன பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குறான்னு தெரிஞ்சிரும். ஆனா எவ்வளவு குறைவா வாங்குறாங்கிறது தான் இங்க கொஸ்டின். சோ அப்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது என்ன பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். நூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது நூறு பர்சன்டேஜ்ங்கிறது நமக்கு தெரியும். சோ இப்ப இதை கேன்சல் பண்ணா வர்றதுதான் ஆன்சர். இருபத்தஞ்சு வச்சு கேன்சல் பண்ணீங்கன்னா அஞ்சு தடவை இருபத்தஞ்சு தான் நூத்தி இருபத்தஞ்சா. சோ அஞ்சு வச்சு கேன்சல் பண்ணீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வருமா? அப்ப இருபது பர்சன்டேஜ் இங்க வேல்யூ வரும். சோ இதையே இன்னொரு விதமா சொல்லணும்னா, நீங்க ஒரு பொருளோட விலைய இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிச்சு திரும்ப ஒரு இருபது பர்சன்டேஜ் குறைச்சிங்கன்னா அதே பர்சன்டேஜ் தான் வரும் அப்படிங்கிறது தான் மீனிங். ஸோ அப்ப என்ன, இந்த இடத்துல அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இங்க என்னன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகம், அப்ப இருபது பர்சன்டேஜ் குறைச்சிங்கன்னா அந்த வேல்யூவே வந்துரும். ஸோ இந்த வேல்யூல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகப்படுத்தினா இந்த வேல்யூ வரும், இதுல இருந்து இருபது பர்சன்டேஜ் குறைச்சிங்கன்னா இந்த வேல்யூவே வந்துரும். ஸோ இதை தான் சக்சசிவ்ல சொல்லுவோம். சக்சசிவ் அடுத்தடுத்து இந்த நம்பரும் ஞாபகம் வச்சிருக்கணும். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிச்சு இருபது பர்சன்டேஜ் குறைச்சா ஆப்வியஸா உங்களுக்கு வரப்போறது சேம் வேல்யூ தான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். Okay, next question. Next question என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் ஏழு பர்சன்டேஜ் வீதம் அதிகரிக்கிறது எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ரெண்டு தடவை செவன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. சக்சசிவ் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். மக்கள் தொகையை பத்தி கொஸ்டின் வந்துச்சுன்னா என்ன, ஒரு வருஷம் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த இன்க்ரீஸ்ல இருந்து தானே இன்க்ரீஸ் ஆகும். அப்ப சக்சசிவ் தானே. சக்சசிவ்க்கான formula A plus B plus A B by hundred. இதுதான் கூட்டு வட்டி ஃபார்முலாவும் கூட. அடுத்தடுத்து இன்க்ரீஸ் அப்படின்னாவே இதை யூஸ் பண்ணிடணும். ஸோ ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் ஏழு இன்ட்டு ஏழு பை ஹண்ட்ரட். ஏன்னா இங்க ஏவும் ஏழு தான் பியும் ஏழு தான், யூஸ் பண்ணீங்கன்னா அதே தான் வரும். ஸோ அப்ப என்ன, பதினாலு பிளஸ் ஏழு நாற்பத்தி ஒன்பது பை நூறுங்கிறது என்ன, ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒன்பது. அப்ப என்ன, பதினாலு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிரும் ரெண்டு வருஷத்துல. ஏர்லியரா எவ்வளவு இருந்திருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்திருக்குமா? அதுல இருந்து பதினாலு புள்ளி நாற்பத்தி ஒன்பது இன்க்ரீஸ் ஆனா என்ன ஆகும், ஒன்னு ஒன்னு நாலு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ்னு ஆயிடுமா? இந்த இடத்துல வேல்யூ அவங்க கொடுக்கவே இல்லை, அதனால percentage கேட்டிருக்காங்க. பர்சன்டேஜ்ல எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல வேற ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் இருக்கு இருபதாயிரம் இருக்குன்னா அந்த பத்தாயிரம் இருபதாயிரங்கிறத இதோட மேட்ச் பண்ணுவோம். பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க இங்க, பத்தாயிரங்கிறது நூறு பர்சன்டேஜ்னா நூத்தி பதினாலு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ்ங்கிறது என்ன வேல்யூன்னு கண்டுபிடிச்சோம்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிடலாம். பட் இங்க அந்த கொஸ்டின் கிடையாது, என்னவா இருக்கும் அப்படின்னு பர்சன்டேஜ்ல கேட்கறாங்க. நூத்தி பதினாலு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன? எக்ஸ் மைனஸ் ஒய்யில் ஐம்பது பர்சன்டேஜும் எக்ஸ் பிளஸ் ஒய்யில் முப்பது பர்சன்டேஜும் சமமாகும். ஆகவே ஒய்யில் எக்ஸின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளா சொல்லிடலாம். சோ இப்போ percentage கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்திருக்காங்க? எக்ஸ் மைனஸ் ஒய்யில் ஐம்பது percentage, எக்ஸ் மைனஸ் ஒய் ஐம்பது percentage. ஐம்பது percentage என்னன்னா ஐம்பது பை நூறுன்னு போடுவோம். இங்க எக்ஸ் பிளஸ் ஒய்யில் முப்பது percentage அப்படிங்கிறதும் ஈக்குவல்னு கொடுத்திருக்காங்க. சோ இப்படி எழுதிக்கலாமா? சோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது இல்லைன்னா ஃபிராக்ஷனா கூட மாத்திக்கலாம். ஃபிராக்ஷனா மாத்தினீங்கன்னா என்ன வரும்? இது ஒன்னு பை ரெண்டுன்னு வருமா? ஸோ எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு எழுதிக்கலாம். ஒன்னு பை ரெண்டு ஐம்பது பர்சன்டேஜ்க்கு பதில் ஃபிராக்ஷன்ல பின்னத்துல மாத்தினீங்கன்னா ஒன் பை ரெண்டுன்னு வந்துரும். ஸோ இது மூணு பை பத்து அப்படிங்கிறது வந்துரும். ஏன்னா முப்பது பர்சன்டேஜ்ங்கிறது மூணு பை பத்து தானே. மூணு பை பத்து எக்ஸ் பிளஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். ஸோ அப்ப என்ன கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? இங்க போனா இது ஆறுன்னு ஆயிடும். இது பத்தால மல்டிப்ளை பண்ணுவோம். பத்து எக்ஸ் மைனஸ் பத்து ஒய் is equal ஆறு எக்ஸ் பிளஸ் ஆறு ஒய் அப்படிங்கறத எழுதுவோமா? சோ இப்போ இது இந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம், ஒய் அந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம். ஒய் அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா பத்து எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ்ங்கிற எக்ஸ் இந்த பக்கம் வந்துரும். ஒய் அந்த பக்கம் போச்சுன்னா ஆறு ஒய் பிளஸ் பத்து ஒய் உங்களுக்கான வேல்யூ என்ன? பதினாறு ஒய் அப்படிங்கிறது வந்துரும். சோ அப்ப பத்து எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ் என்ன? நாலு எக்ஸ் is equal to பதினாறு ஒய் அப்படிங்கிற வேல்யூ வந்துரும். சோ எக்ஸ் பை ஒய் அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் பை ஒய் அப்படின்னு கொண்டு வந்துக்கலாமா? சோ பதினாறு பை நாலு, அப்ப வேல்யூ என்ன? நாலு பை ஒன்னு அப்படிங்கிறது வந்துரும். சோ இந்த இடத்துல கொஸ்டின் என்ன? ஒய்யில் எக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களா, எக்ஸில் ஒய் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களான்றதை பொறுத்து நம்ம ஆன்சர் பண்ணணும். சோ இங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒய்யில் எக்ஸின் சதவீதத்தை காண்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சோ அப்ப என்ன? ஒய்ங்கிறது இங்க வேல்யூ என்ன? எக்ஸ் பை ஒய் நாலு பை ஒன்னா. அப்ப ஒய்ங்கிறது ஒன்னு, எக்ஸ்ங்கிறது நாலு. சோ அதை வச்சே சொல்லிடலாம். ஒய்ங்கிறதுல என்ன percentage கண்டுபிடிக்கணும்னா ஒன்னுங்கிறது தான் ஹண்ட்ரட் percentage. அப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது நாலு. சோ நாலு இன்ட்டு ஹண்ட்ரட் தானே வரும், நானூறு percentage அப்படிங்கிறத ஆன்சர் சொல்லிடலாம். இந்த இடத்துல எக்ஸில் ஒய்யின் வேல்யூ என்ன அப்படின்ற சதவீதம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா ஒன் பை ஃபோருங்கிறது வரும். ஏன்னா எக்ஸ்ங்கிறது ஹண்ட்ரட் percentage அப்ப வச்சுக்கணும், நாலுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா ஒன்னுங்கிறது என்ன? சோ இதுக்கான வேல்யூ என்ன வரும்? இருபத்தஞ்சு percentage. சோ இருபத்தஞ்சு percentage அப்படிங்கிற ஆன்சர் வரும். சோ இந்த இடத்துல தெளிவா இருக்கணும், எக்ஸில் ஒய்யை கம்பேர் பண்ணிருக்காங்களா, ஒய்ல எக்ஸ் கம்பேர் பண்ணிருக்காங்களான்றதை பொறுத்து தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒய்யில் எக்ஸின் மதிப்பு சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஒய்யை ஒன்னுன்னு வச்சோம், ஒன்னுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா எக்ஸ் நாலு நானூறு percentage அப்படிங்கிற ஆன்சர் பண்ணணும். தப்பான ஆன்சர் பண்ணிடக்கூடாது.
ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? இரு எண்களுக்கு இடைப்பட்ட வித்தியாசம் ஆயிரத்தி ஐநூறு. ஒரு எண்ணின் எட்டு percentage ஆனது மற்றொரு எண்ணின் பன்னெண்டு percentage ஆகும் எனில் அவ்விரு எண்களை காண்க. சோ ரொம்ப சிம்பிள். ரெண்டு எண்களுக்கு இடைப்பட்ட வித்தியாசம்னா என்ன? எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கலாமா? எக்ஸ் மைனஸ் ஒய் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுல ஒரு எண்ணோட எட்டு percentage is equal இன்னொரு எண்ணோட பன்னெண்டு percentage அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எட்டு percentage of X is equal பன்னெண்டு percentage ஆஃப் ஒய்யா? ஏன்னா ஒய் தானே சின்னதா இருக்கும். சோ அப்ப இது ரெண்டு ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பை ஒய் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? எக்ஸ் பை ஒய் என்ன? அப்படியே percentage தான். டுவெல் பை எயிட்னு வச்சீங்கன்னா த்ரீ பை டூ அப்படிங்கிறது வந்துரும். சோ அப்ப என்ன ரேஷியோ? எக்ஸ் ஒய்க்கான ரேஷியோ என்ன? த்ரீ is to two அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் கொடுத்துட்டாங்கல்ல. சோ இப்ப இந்த ஒன் எக்ஸ் தானே இந்த வித்தியாசம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரேஷியோல என்ன வித்தியாசம்? ஒன்னு தான் வித்தியாசம். சோ இது த்ரீ எக்ஸ்னு வச்சீங்கன்னா இது டூ எக்ஸ்னு வச்சீங்கன்னா வித்தியாசம் ஒன் எக்ஸ். அப்போ ஒன் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன கொடுத்துட்டாங்க? ஒன் எக்ஸ் is equal ஆயிரத்தி ஐநூறு. அதாவது எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது ஆயிரத்தி ஐநூறா? சோ இங்க X Y three X minus two எக்ஸ்ங்கிறது one X, இதுதான் ஆயிரத்தி ஐநூறு. சோ ஒன் எக்ஸ்ங்கிறது ஆயிரத்தி ஐநூறுனா இப்ப எக்ஸோட வேல்யூ வேணும்னா த்ரீ எக்ஸ் கண்டுபிடிக்கணும். த்ரீ எக்ஸ் என்ன? அப்படியே மல்டிப்ளை பண்ணிடலாமா? ஈஸி தானே, அன்னோன் ஒன் போகவே தேவையில்லையா? நாலாயிரத்தி ஐநூறு. அடுத்தது டூ எக்ஸ் என்ன? டூ எக்ஸ்ங்கிறது ரெண்டால மல்டிப்ளை பண்ணுமா? சோ மூவாயிரம். சோ இதுதான் இது ரெண்டுக்கு வேல்யூக்கான ஆன்சர். சோ ரொம்ப சிம்பிள். ரேஷியோல இதெல்லாம் சால்வ் பண்ண தெரியணும். ரேஷியோல கொண்டு வந்துட்டோம்னாவே இது என்ன ரேஷியோல இருக்குன்னு ரெண்டு வேல்யூ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின். இரண்டு எண்களின் கூடுதல் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. ஒரு எண்ணின் ஆறு புள்ளி அஞ்சு percentage ஆனது மற்றொரு எண்ணின் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு சமம். அவ்விரண்டு எண்களை காண்க. முன்னாடி சால்வ் பண்ணதும் இதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். அது என்னன்றது சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டு எண்ணோட கூடுதல் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிளஸ் ஒய்ங்கிறது ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. இதுல வந்து எக்ஸ் எது ஒய் எது எது வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இங்க six point five percentage minus நம்ம பண்ண கிடையாது. ஸோ அதனால six point five eight point five எதுக்கு வேணா வச்சுக்கலாம். So six point five percentage of X is equal to eight point five percentage of Y அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ எக்ஸ் பை ஒய் அப்படிங்கிறது என்ன? எட்டு புள்ளி அஞ்சு பை ஆறு புள்ளி அஞ்சுன்னு வந்துருமா? ஸோ percentage வச்சு ரேஷியோ கண்டுபிடிச்சலாமா? இந்த ஆறு புள்ளி அஞ்சு அங்க போயிடுச்சுன்னா. ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணீங்கன்னா என்ன? புள்ளி அஞ்சை வச்சு கேன்சல் பண்ணலாம். அப்ப பதினேழு பை பதிமூணுன்னு வருமா? ஸோ பதினேழு டைம் புள்ளி அஞ்சு இங்க இருக்கு, இங்க பதிமூணு டைம் புள்ளி அஞ்சு இருக்கு. இல்லைன்னா கேன்சல் பண்ணீங்கனாலும் இதுதான் வரும், இதுதான் ரேஷியோன்னு வரும். ஸோ ரேஷியோ என்ன? பதினேழு ஈஸ்ட் பதிமூணு. அப்ப இது ரெண்டோட கூடுதல் தானே கொடுத்துருக்காங்க. கூடுதல்னா என்ன? ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? முப்பது எக்ஸ். முப்பது எக்ஸ்ங்கிறது என்ன? ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. இப்ப ரெண்டு எண்ணையுமே கண்டுபிடிக்கணுமா? அப்போ ஒரு டைம் பதினேழு எக்ஸ் கண்டுபிடிங்க, இன்னொரு டைம் வந்து பதிமூணு எக்ஸ் கண்டுபிடிங்க. இந்த இடத்துல அன்னோன் ஒன்னு யூஸ் பண்ணிக்கலாம். சோ பதினேழு எக்ஸ் கண்டுபிடிக்கணும். முப்பது எக்ஸ் எனக்கு தெரியும் என்ன? ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. சோ இந்த எக்ஸ் எக்ஸ்ங்கிறது எப்பயும் கேன்சல் ஆயிரும். அது எழுதினாலும் எழுதினாலும் பிரச்சனை இல்லை. அன்னோன் ஒன்ல சேம் கைண்ட் தானே மேலேயும் கீழேயும் வரப்போகுது. ஸோ அப்ப கேன்சல் ஆயிடும். ஸோ ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடலாம். மூணால் அடிச்சீங்கன்னா இங்க எத்தனை டைம் மூணு இருக்கு? ஸோ எட்டு டைம் மூணு இருக்கு இருபத்தி நாலுல. அடுத்தது மூணு டைம் மூணு இருக்கு இங்க ஒன்பதுல.
ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பதினேழு இன்ட்டு எண்பத்தி மூணு வரும். ஸோ இது பதினேழு இன்ட்டு எண்பத்தி மூணு, இங்க பதிமூணு இன்ட்டு எண்பத்தி மூணு தான் வரப்போகுது. ஏன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்ண போறோம். அன்னோன் நோன் இதுக்கு எழுதுனீங்கன்னா இந்த பதினேழுக்கு பதில் பதிமூணு எக்ஸ் அப்படிங்கிறத நம்ம எழுதுவோம். மற்றபடி எந்த சேஞ்சும் இருக்காது. பதினேழு இன்ட்டு எண்பத்தி மூணு பதிமூணு இன்ட்டு எண்பத்தி மூணு என்ன வேல்யூ வருதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர். பதினேழு டைம் எண்பத்தி மூணு அப்படிங்கிறது பத்து தடவை எண்பத்தி மூணுங்கிறது எட்நூத்தி முப்பது, அஞ்சு தடவை எண்பத்தி மூணுங்கிறது நானூத்தி பதினஞ்சு, ரெண்டு தடவை எண்பத்தி மூணுங்கிறது நூத்தி அறுபத்தி ஆறு. ஸோ அப்போ பதினேழு டைம் வந்துச்சா? பத்து தடவை, அஞ்சு தடவை, ரெண்டு தடவை. ஸோ பதினேழு டைம்ங்கிறது இதை ஆட் பண்ணா வர்றதுதான் வேல்யூ. அஞ்சு பிளஸ் ஆறு ஒன்னுன்னு வரும், ஒன்னு கேரி ஆயிடும். ஸோ இப்போ அஞ்சு பிளஸ் ஆறு திரும்பவும் ஒன்று தான் வரும், ஒன்னு கேரி ஆகும். பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ஆயிரத்தி நானூத்தி பதினொன்னு அப்படிங்கிறது தான் இதோட வேல்யூ. ஆயிரத்தி நானூத்தி பதினொன்னு இதோட வேல்யூனா இது வந்து இதுல சப்ராக்ட் பண்ணீங்கன்னா முடிஞ்சுது. ஆயிரத்தி நானூத்தி பதினொன்னு சப்ராக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வேல்யூ வரும்? ஸோ நானு ஆயிரத்தி நானூறு சப்ராக்ட்னா ஆயிரம் வரும், பதினொன்னு சப்ராக்ட்னா எழுபத்தி ஒன்பது வரும், ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஸோ அதுதான் உங்களோட ஆன்சர் இங்க வரும். ஸோ இது ரெண்டுக்கான ஆன்சரும் கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி நானூத்தி பதினொன்னுங்கிறது ஒரு வேல்யூ, ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதுங்கிறது இன்னொரு வேல்யூ. இந்த ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணதுதான் எக்ஸ் பிளஸ் ஒய் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு அப்படிங்கறத அவங்க கொடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். பதினஞ்சு லிட்டர் அளவுள்ள தண்ணீர் மற்றும் ஆல்கஹால் ஆகியவற்றின் கலவையில் இருபது பர்சன்டேஜ் ஆல்கஹாலும் மீதி தண்ணீரும் உள்ளது. பிறகு மூணு லிட்டர் தண்ணீரானது அக்கலவையில் கலக்கப்படுகிறது எனில் புதிய கலவை ஆல்கஹாலின் அளவு எவ்வளவு percentage இருக்கும்? சோ பதினஞ்சு லிட்டர் அளவுள்ள தண்ணீர் மற்றும் ஆல்கஹாலில் இருபது percentage ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப பதினஞ்சு லிட்டர் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜா? சோ இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல இருபது percentage என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? இருபது பர்சன்டேஜ்ங்கிறதுனா மூணு லிட்டர். அப்போ இப்ப இருக்கிற ரேஷியோ அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர்ல மூணு லிட்டர் வந்து இது வந்துரும், ரிமைனிங் இருக்க பன்னெண்டு லிட்டர் வந்து வாட்டரா இருக்கும். ஸோ மூணு லிட்டர் ஆல்கஹாலும் பன்னெண்டு லிட்டர் வாட்டரும் இருக்கு. ஸோ இப்ப ரேஷியோ சேஞ்ச் ஆகும். எதனால என்ன பண்றாங்க, இன்னும் வந்து மூணு லிட்டர் தண்ணீரானது அக்கலவையில் கலக்கப்படுகிறது. ஸோ இப்ப மூணு லிட்டர் இதுல கலக்குறாங்க, என்னது தண்ணீரை கலக்குறாங்க. ஸோ அப்ப இப்ப எவ்வளவு ஆயிடும், வாட்டரோட அளவு பதினஞ்சு லிட்டர் ஆயிடுமா? ஸோ இந்த இடத்துல வாட்டரோட அளவு பதினஞ்சு லிட்டர் ஆயிரும், ஆல்கஹாலோட அளவு அதே தான் இருக்கும். ஏன்னா நான் அதை கலக்கவே இல்லை, எதுவுமே கலக்கல. ஸோ அப்ப இப்போ என்ன கேக்குறாங்க, percentage ஆல்கஹாலின் percentage என்னவா மாறும்னு கேக்குறாங்க. அப்ப பன்னெண்டு லிட்டர் இருந்து பதினஞ்சு லிட்டரா வாட்டர் மாறுது, மூணு லிட்டரே தான் ஆல்கஹால் இருக்கு. அப்ப பதினெட்டு லிட்டர்ல மூணு லிட்டர் அப்படிங்கிறது என்ன percentage கண்டுபிடிச்சா போதும். ஏன்னா இப்ப கலவையில மொத்தம் இருக்கிற லிட்டர் பதினெட்டு லிட்டர், அதுல மூணு லிட்டர் அப்படிங்கிறது என்ன percentage கண்டுபிடிக்கலாமா? ஸோ ஒன் பை சிக்ஸ்ன்னு வருமா? ஆறு ஆறு மூணு ஆறு அடிச்சீங்கன்னா வந்து ஆறு டைம் மூணு இருக்கு பதினெட்டுல. ஸோ இப்போ ஒன் பை சிக்ஸ் இன்ட்டு ஹண்ட்ரட்ங்கிறது என்ன percentage ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பதினாறு புள்ளி ஆறு ஆறு percentage. இதை மட்டும் மறக்கக்கூடாது. இந்த மாதிரி one by two, one by three, one by five அப்படிங்கிறது எல்லாமே ஒன் பை லெவன் வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அதை மெமரைஸ் பண்ணி வச்சிருந்தோம்னா டக்கு டக்குன்னு நம்ம வேல்யூ போ போயிட்டே இருக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன? ஒருவர் தனது மாத வருமானத்தில் பத்து பர்சன்டேஜ் சேமிக்கிறார். அவரது வருமானமானது இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கப்பட்டால் பதினஞ்சு பர்சன்டேஜ் சேமிக்கிறார் எனில் அவரது சேமிப்பு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வருமானம் நூறு பர்சன்டேஜ் இருக்குமா? அந்த நூறு பர்சன்டேஜ்ல எவ்வளவு சேவ் பண்றாரு? பத்து பர்சன்டேஜ் சேவ் பண்றாரு அப்படின்னா என்ன? தொண்ணூறு பர்சன்டேஜ் செலவு பண்ணுவாரா? சோ அடுத்தது என்ன percentage எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது? அவரது வருமானமானது இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப இருபது பர்சன்டேஜ்ங்கிறது என்ன? நூறுல இருந்து நூத்தி இருபது பர்சன்டேஜ் ஆயிடுமா? சோ அதே சமயத்துல இங்க வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் சேவ் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூத்தி இருபதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிற வேல்யூ என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். நூத்தி இருபதுல பத்து பர்சன்டேஜ்ங்கிறது என்ன? பன்னெண்டா? நூத்தி இருபதுல பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு, பதினஞ்சு பர்சன்டேஜ் என்ன? இங்க டைரக்டா பதினஞ்சுன்னு எழுதிடக்கூடாது, அது தப்பு. சோ இங்க பத்து பர்சன்டேஜ்ங்கிறது பன்னெண்டுனா அஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது ஆறு, அப்ப பதினஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்துரும். சோ ரிமைனிங் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும்? இதுல நூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது சேவ் பண்றாரு. ஏன்னா இப்போ வாங்குற சேலரி நூத்தி இருபது பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரீவியஸா வாங்கின சேலரி வருமானத்தை விட இப்ப நூத்தி இருபது பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருக்காரு. அதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் இதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் சேவ் பண்றாருன்னா மொத்தத்துல பதினெட்டு பர்சன்டேஜ் சேவ் பண்றாரு. அப்போ சேவ் பண்ணது சேமிக்கிறதுல எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேக்குறாங்க. முன்னாடி சேவ் பண்ணது என்ன பத்து பர்சன்டேஜா, இப்ப சேமிக்கிறது என்ன பதினெட்டு பர்சன்டேஜா? பத்துல இருந்து பதினெட்டு ஆயிருக்குன்னா என்ன பிளஸ் எட்டு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. இப்ப பத்து பர்சன்டேஜ்ங்கிறது தான் ஹண்ட்ரட், ஏன்னா அதுதான் சேமிப்போட மொத்த தொகை. பத்து பர்சன்டேஜ்ங்கிறது ஹண்ட்ரட்னா பதினெட்டு பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சா போதும். சோ இதை கேன்சல் பண்ணா என்ன வரும்? நூத்தி எண்பது பர்சன்டேஜா? அப்ப முன்னாடி சேவ் பண்ண மாதிரி இப்ப நூத்தி எண்பது பர்சன்டேஜ் சேவ் பண்றாரு. அப்ப இது நூறு பர்சன்டேஜ்னா இது நூத்தி எண்பது பர்சன்டேஜ். அப்ப எவ்வளவு பர்சன்டேஜ் சேவிங்ஸ்ல அதிகப்படுத்திருக்காரு அப்படின்னு கேட்டா எண்பது பர்சன்டேஜ் சேவிங்ஸ்ல அதிகப்படுத்திருக்காரு. ஏன்னா முன்ன சேமிச்ச மாதிரி இப்ப நூத்தி எண்பது பர்சன்டேஜ் சேமிக்கிறாரு அப்படின்னா என்ன, எண்பது பர்சன்டேஜ் அதிகமா சேமிக்கிறாருன்னு அர்த்தமா? சோ அந்த அதிகமா எவ்வளவு சேமிக்கிறாரு அப்படிங்கறதுதான் இங்க கொஸ்டின். ஓகே, அடுத்த கொஸ்டின். ஒரு பின்ன வடிவில் உள்ள ஒரு எண்ணின் தொகுதியில் பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிப்பும் அதன் பகுதியில் எட்டு பர்சன்டேஜ் குறைப்பும் ஏற்பட்ட பிறகு கிடைக்கப்பட்ட புதிய பின்னம் பதினஞ்சு பை பதினாறு எனில் தொடக்கத்தில் இருந்த பின்னத்தினை காண்க. சோ தொடக்கத்தில் இருந்த பின்னம் எக்ஸ் பை ஒய்னு வச்சுக்குவோம், ஏன்னா நமக்கு என்னன்னு தெரியாது. சோ இப்போ பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணா என்ன வரும்? நூத்தி பதினஞ்சு பர்சன்டேஜ் தொகுதியில, தொகுதினா என்னன்னா நியூமரேட்டர், அது பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணா நூத்தி பதினஞ்சு பர்சன்டேஜ் எக்ஸ் ஆயிடும். சோ பகுதியில, பகுதினா டினாமினேட்டர். சோ டினாமினேட்டர்ல எட்டு பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க அப்படின்னா என்ன, தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஒய் அப்படின்னு வச்சுக்கலாம். சோ ஈக்குவல் டு பதினஞ்சு பை பதினாறு அப்படிங்கறத சொல்லிடலாம். சோ இப்போ என்ன எக்ஸ் பை ஒய் தான் நான் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பை ஒய் வச்சுக்கிட்டு மத்தது அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா என்ன வரும்? பதினஞ்சு பை பதினாறு இன்ட்டு தொண்ணூத்தி ரெண்டு பை நூத்தி பதினஞ்சு அப்படிங்கிறது வந்துடும். சோ இது பர்சன்டேஜா இருக்கனால numerator numerator percentage percentage cancel ஆயிடும். சோ இப்போ இதை கேன்சல் பண்ணா என்ன வரும்? இதை கேன்சல் பண்ணீங்கன்னா பதினஞ்சுங்கிறது மூணு டைம் அஞ்சுன்னு வச்சுக்கலாம். இது எத்தனை டைம் இருக்கு? ரெண்டு டைம் பதினொன்னுல இருக்கு, பதினஞ்சுல மூணு டைம் இருபத்தி மூணு. சோ ஃபர்தரா அடிக்க முடியுமா? அடிக்கலாம். சோ இது இருபத்தி மூணு வச்சு அடிச்சீங்கன்னா நாலு டைம் இருபத்தி மூணு அப்படிங்கிறது சொல்லிடலாம். சோ நாலு டைம் இருபத்தி மூணுங்கிறது தொண்ணூத்தி ரெண்டு. சோ அப்ப அடுத்ததான் என்ன, நாலு வச்சு இதை அடிச்சீங்கன்னா நாலுன்னு வந்துரும். அப்ப எக்ஸ் பை ஒய்ங்கிறது என்ன, மூணு பை நாலு அப்படிங்கிறது வந்துரும். அதாவது பின்னம் முதல்ல என்னவா இருந்துச்சு, மூணு பை நாலுன்னு இருந்துச்சு. அந்த மூணு பை நாலுல தொகுதியில, அதாவது நியூமரேட்டர்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாலும் அதே சமயத்துல பகுதியில டினாமினேட்டர்ல எட்டு பர்சன்டேஜ் குறைச்சா அதுக்கப்புறம் மாறுற பின்னம் என்னவா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பை பதினாறு அப்படிங்கிறது வந்துரும். Okay, next question. ஒரு வகுப்பில் மாணவர்கள் எழுதிய தேர்வில் ஒரு மாணவன் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி மதிப்பெண்ணை விட பன்னெண்டு மதிப்பெண்கள் அதிகம் பெற்றுள்ளார். மற்றொரு மாணவன் நாற்பத்தைந்து பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி மதிப்பெண்ணை விட முப்பது மதிப்பெண்கள் அதிகம் பெற்றுள்ளார். ஆகவே அதிகப்படியான மதிப்பெண்ணை காண்க. அதாவது நூறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒரு பர்சன் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான், ஒரு மாணவன் நாற்பத்தி ரெண்டு எடுத்திருக்கான். இவன் பாஸ் மார்க்கை விட பாஸ் மார்க் அப்படிங்கிறத விட பன்னெண்டு மார்க் அதிகமா எடுத்திருக்கான், பிளஸ் பன்னெண்டு. அடுத்தது நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒருத்தன் எடுத்திருக்கான். இவன் பாஸ் மார்க்கை விட எவ்வளவு அதிகம் எடுத்திருக்கான், முப்பது அதிகமா எடுத்திருக்கான். சோ இப்ப இங்க இருந்து என்ன நமக்கு தெரியுது, இந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது மூணு பர்சன்டேஜ். இவங்க ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் என்ன, பாஸ் மார்க்கை விட இவன் பன்னெண்டு அதிகம், பாஸ் மார்க்கை விட முப்பது அதிகம். அப்ப இங்க டிஃபரன்ஸ் என்ன, இங்க பதினெட்டு அப்படிங்கிறது டிஃபரன்ஸ் வந்துருச்சா? இந்த திங்கை கரெக்டா எடுத்து எழுத தெரிஞ்சா எவ்வளவு பெரிய கொஸ்டினா இருந்தாலும் அன்னோன் ஒன்ல சிம்பிளா சால்வ் பண்ணிடலாம். அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்த percentage டிஃபரன்ஸ் மூணு, அவங்க ரெண்டு பேரும் எடுத்த மார்க்கோட டிஃபரன்ஸ் பதினெட்டு. ஏன்னா ரெண்டு பேருமே பாஸை விட அதிகமா தான் எடுத்திருக்காங்க. சோ அப்ப மூணு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பதினெட்டு அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்க சொல்றது என்ன, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்னன்னு தான் கேக்குறாங்க. அன்னோன் ஒன்ல சால்வ் பண்ணிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிக்கணும், மூணு பர்சன்டேஜ் என்னன்னு தெரியும், பதினெட்டு. சோ இப்ப கேன்சல் பண்ணா என்ன வரும், ஆறு டைம் மூணு இருக்கா பதினெட்டுல. சோ ஆறுநூறு அப்படிங்கிறது தான் மொத்த மார்க். அதுல வந்து ஒருத்தன் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான், ஒருத்தன் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது கொடுத்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். சோ இந்த இடத்துல நாம இது வரைக்கும் பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ்ங்கிற டாபிக். அதுல வேற எந்த மாதிரியான கொஸ்டினாவது உங்களுக்கு சால்வ் பண்ணும் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அட் the same time இந்த கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் போட்ட அத்தனை கொஸ்டின்ஸும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஆப்வியஸா நீங்க சால்வ் பண்ணிட முடியும். Love you all, thank you.